வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து Friday, it is 9th May 2025. Market வந்து இன்றைக்கி ஒரு 1%க்கு மேலே down, 1.11% Nifty 50 and small cap பார்த்தீங்கன்னா around 0.62%. Mid cap surprisingly slightly பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ மார்க்கெட் திறக்கிறதுக்கு முன்னால் வந்து ரொம்பவே நெகட்டிவாக இருந்துச்சு. We all know the reason. It is the tension between Pakistan and India. India வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப எஸ்கலேட் ஆகாமல், India didn't want to escalate. Just Pahalgam attack தான் அட்டாக் பண்ணாங்க, அந்த டெரரிஸ்ட் கேம்ப்ஸை மட்டும் பண்ணாங்க. But Pakistan is escalating. Hopefully this does not escalate more. But the good thing is என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மார்க்கெட் வந்து மோர் ரெசிலியண்ட்டாக இருக்குது. It is not going down. ஜென்ரலாக ஒரு வார் லைக் சுச்சுவேஷனோ அல்லது அது மாதிரி ஒரு டென்ஷன்ஸ்லாம் இருக்கையில் மார்க்கெட்ஸ் வந்து they crash. Generally everyone was expecting to crash or go down substantially. The good thing is Indian எக்கானமியினுடைய strength, Indian மார்க்கெட்னுடைய strength, Indian defence system, military administration, rulers எல்லா ஸ்ட்ரென்த்தையும் இது காமிக்குது. ஈவன் இது மாதிரி டென்ஷன் போய்கிட்டு இருக்கையில் கூட ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்டில் இந்தியன் மார்க்கெட்ஸில் வாங்கிட்டு இருக்காங்க. That shows the resilience of Indian market. So from my point of view, <clears throat> I don't expect a very huge correction or big correction. Hopefully இந்த எஸ்கலேஷன், இந்த டென்ஷன்ஸு இது எல்லாமே வந்து சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு தான் தோணுது. அன்டில் then அது probably it might take few days or few months, we really don't know. எப்படி பாகிஸ்தான் ரெஸ்பாண்ட் பண்ணுது, எப்படி வேர்ல்டு கண்ட்ரிஸ் பாகிஸ்தானை ரெஸ்ட்ரெயின் பண்ணுறாங்க, based on all those things நமக்கு இது தெரிய வரும். So for few more days or a few more months this tension could be there, இருக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் சீசாவாக தான் இருக்கும். மேஜராக ஒரு கரெக்ஷன் ஆகிற மாதிரி I don't feel. That is my gut feeling. No, I leave it up to you, but I think it should be a good period for investments. கிராஜுவலாக உங்களுடைய சேவிங்ஸை நீங்கள் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. That way we are also showing patriotism. The world is also knowing India is much stronger, the markets have not gone down. ஏன்னா எதிரிகளோ தீவிரவாதிகளோ இது மாதிரி கொலையணும், ஐ மீன் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகணும், எக்கானமி வந்து கிராஷ் ஆகணும், இதெல்லாம் தான் அவங்களுடைய எண்ணங்கள். பட் இன்னும் அதையெல்லாம் மாற்றி நம்ம வந்து as a investor over longer period of time India is going to do well and it is going to be one of the super powers of the world. So அப்படிங்கையில் வந்து நம்மளுடைய முதலீடுகளை தொடர்ந்து முதலீடு செஞ்சுக்கிட்டு வருவோம். எஸ்ஐபிஸை கன்டினியூ பண்ணுங்கள். பல்க் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எஸ்டிபி மூலம் போட்டுக்கோங்க. Overall India will be a winner at the end. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.